நெற்றியிலே ஒரு சிக்னெட் எப்போதுமே அவன் அணிந்திருக்க வேண்டும் ஆல்வேஸ் எ ஹை ப்ரிஸ் மஸ்ட் டை ஆஃப் த சிக்னெட் கோலினஸ் அண்ட் பரிசுத்தம் என்ற ஒன்றை அவன் பலர் அறியத்தக்க தன்னுடைய நெற்றியிலே அவன் எப்பொழுதும் என செய்திருக்கணும் வாட் இஸ் த மீனிங் ஆஃப் தட் இவன் கத்தருக்கு பிரதிஷ்டை செய்தவன் மற்ற மனிதனை விட அவன் வித்தியாசமானவன் he was a separated person for god for god's work தேவனுக்காக தேவனுடைய வேலைக்காக மற்றவர்களை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டவன் என்ற ஒரு சிக்னட் எப்போதுமே he must tie up upon his matri uh, madal upon his forget அவனுடைய அவனுடைய தலையிலே ஒரு பாகையை அணிந்திருப்பார்கள் இந்த கத்தோலிக்க ஃபாதர்ஸ்லாம் சில ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ஒரு தொப்பி வைத்திருப்பாங்க அதுபோல ஆசாரிகள் வைத்திருப்பார்கள் அந்த தொப்பியிலே அந்த பாகையிலே அந்த வார்த்தையை எப்பொழுதுமே அவன் நினைச்சிருக்கணும் நீ நூலால் நினைச்சிருக்கணும் எழுதி கட்டி இருக்க வேண்டும் அது அவன் மற்றவர்களை விட அவன் வித்தியாசமானவன் அவன் தேவனுக்கு உரியவன் என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்வதற்காக அது அணிந்திருக்க வேண்டும் நம்முடைய மனதிலே அப்படிப்பட்ட நம்முடைய தோற்றத்தில் இல்லாவிட்டாலும் நம்முடைய இன்னர் மைண்ட்ல இன் आवर ஃபோர்ஹெட் நம்முடைய மைண்ட்ல நான் கர்த்தருக்கு அர்ப்பணம் செய்தவன் என்ற ஒரு சிக்னத்தை நாம் எப்ப என்ன நாம கர்த்தريكاரு பரிசுத்த பரிசுத்த கூட்டம் நாம் கர்த்தருக்கு ஆசாரியர்கள் வி ஆர் தி பிரিস্ট ஆஃப் God அந்த சிக்னட்டை நாம் நம் நொற்றியில் என்ன செய்யணும் அணிந்திருக்க வேண்டும் God expect it from every one of his people. நீங்க வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் ஜட்ஜஸ் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க ஐந்து ஒன்பது ஜனங்களுக்குள்ளே தங்களை மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுத்த பாருங்க ஜனங்களுக்குள்ளே தங்களை மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்த இஸ்ரவேலின் அதிபதிகளை இஸ்ரவேலின் அதிபதிகளை என் இருதயம் நாடுகிறது என் இருதயம் நாடுகிறது இது ஒரு ப்ராப்பர்டிக்கல் வேக் இங்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை அங்கே அந்த திருக்கதர்சி யானவில் சொன்னது போல் எடுத்துக்கொண்டாலும் மை ஹார்ட் இஸ் டுவெட் த கவர்னர்ஸ் ஆஃப் இஸ்ரேல் கு ஆஃபர்ட் தம்செல்ஃப் வெல்லிங்லி அமென்ற பீப்புள் ஜனங்கள் நடுவிலே தங்களை மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்த இஸ்ரேவேலின் அதிபதிகளுக்கு நேராக என் இருதயம் இருக்கிறதே அல்ல லூய்யா ஆண்டவருடைய கண்களும் ஆண்டவருடைய இருதயமும் உங்க மேல உங்களுக்கு நேராக இருக்க வேண்டும் என்றால் பாருங்க மை ஹார்ட் இஸ் டுவர்ட் த கவர்னர்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஹூ ஆஃபர்ட் தம் செல் வில்லிங்லி மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்த இசரவேலின் அதிபதிகளுக்கு நேராக என் இருதயம் இருக்கிறது ஆண்டவருடைய இருதயம் உங்களுக்கு நேராக அல்லது உங்களுக்கு நேராக ஒரு ஈர்ப்பின் சக்தியோடு கத்தருடைய இருதயம் ஆண்டவருடைய இருதயத்தில் உள்ள காந்த சக்தி உங்களுக்கு நேராக திருப்பப்பட வேண்டும் என்றால் நீங்கள் முற்றிலுமாய் ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணித்தால் கத்தருடைய சிந்தை கத்தருடைய எண்ணம் கத்தருடைய விருப்பம் அத்தனுடைய மனதின் யோசனை உங்களைப் பற்றியதாகவே இருக்கக்கூடும் உங்களுக்கு எப்படி வெற்றியை கொடுக்கலாம் உங்களுக்கு எப்படி வளர்ச்சிக்கான வழியை திறக்கலாம் உங்களுக்கு எந்த விதத்தில் வழியை திறந்து உங்களை முன்னேற்றம் அடைய செய்யலாம் என்ற சிந்தை உங்களுக்கு நேராக இருக்கக்கூடும் உங்களுக்கு எப்படி வெற்றியை கொடுக்கலாம் லுய்யா தான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தல் வரி வரி இம்பார்ட்டன்ஸ் நாம இஃப் யூ ஹவ் வின் கான்சிகரேட்டட் யுவர்ஸ்ஃபுல் யுவர் செல் டுதரா உங்களை கத்தருக்கு முற்றிலுமாக மனப்பூர்வமாக ஒப்புக்கொடுத்து விட்டீர்கள் என்றால் யூ ஹேவ் நாட் டு யுவர்ஸ் நீங்கள் யாருக்கு உங்களுக்கு உரியவர்களாக இருக்க மாட்டீங்க யூ யூ ஹேவ் டெடிகேட் அட் யுவர் சல் அவருக்கு அர்ப்பணித்து விட்டால் நீங்கள் உங்களுக்கு உரியவர்கா இருக்க மாட்டீர்கள் உலகத்துக்குரியவர்களாக இருக்க மாட்டீர்கள் பிறருக்குரியவர்களாக இருக்க மாட்டீர்கள் நீங்கள் கர்த்தருக்கு உரியவர்களாகவே இருப்பீர்கள் அதைத்தான் பவுல் சொல்கிறார் உங்கள் சரீரம் உங்களுடையது அல்ல நீங்கள் கர்த்தருடையவர்கள் யூ ஆர் தம்பிள் ஆஃப் காட் யூ ஆர் நாட் பிலாங் டு யுவர் செல் நீங்க உங்களுக்கு உரியவர்கள் அல்ல என்று சொல்வதை பார்க்கிறோம் your soul and spirit and body உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுமையும் யாருக்கே உரியது எல்லோருடையதல்ல முழுமையாக ஒப்பு கொடுத்து விட்டால் ஆண்டவருடைய இருதயம் உங்களுக்கு நேராக இருக்கக்கூடும் நீங்கள் ஆண்டவருக்கு சொந்தம் உங்க சரீரம் தேவனுடைய ஆலயம் நீங்கள் தேவனுடைய ப்ராப்பர்ட்டி நீங்கள் தேவனுக்கு சொந்தம் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல என்று வசனத்தில் வாசிக்கும் அன்பின் கத்தாவே உம்முடைய சமூகம் அற்புதமானது அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருவையை எல்லாருக்கும் தாரும் உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும் கேட்ட யாவரோடும் நம்முடைய கிருவை இருப்பதாக இயேசு நாமத்தில் ஜபங்கள் நல்ல பிதாவே ஆமை